ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிப்பயிறு வச்சு ஒரு கிரேவியும் அப்புறமா புட்டும் தான் பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைல் இது. இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பாசிப்பயிறு லைட்டாக வறுத்துருக்கேன். அப்புறம் தான் ஊற வைக்கல, அதனால் ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வறுக்க வேண்டாம். நான் ஊற வ லைட்டாக வறுத்துட்டு இப்போ கழுவிட்டு நான் குக்கரில் வச்சுக்க போகிறேன் பாருங்கள். தண்ணி வடிகட்டிட்டு குக்கரில் டைரெக்டாக போட்டு அதுக்கு முழுகிற அளவு தண்ணி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் நான் உங்களுக்கு. இப்போ விசில் வரும்போது விசில் வந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரியே நாலஞ்சு விசில் வச்சு நம்ம நான் எடுத்துக்கிட்டேன். அது எப்படி குழஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்குது. நல்லா வெந்துடுச்சு. ஆனால் மசிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து முழுகிற அளவு திரும்ப தண்ணி வச்சு நான் வந்து கடாயில் போட்டிருக்கேன் வாணலில். இப்போ போட்டுட்டு இப்போ நான் அது கூட என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். இப்போ அது வேக வச்ச பயிரில் நான் உப்பு போடலை, அதனால் இப்போ சேர்த்துக்க போகிறேன் எல்லாமே. இப்போ பாருங்கள், அதுக்கு வந்து நான் வந்து பச்சை பயிறு கூட பச்சை மிளகா, உப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓரளவு வெந்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அதுக்கு வெங்காயம், தேங்காய், சீரகம் போட்டு அரைச்சிக்க போகிறேன். அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்க போகிறேன். காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி. இஞ்சி கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா சீக்கிரமாக அரைப்பட்டுடும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருக்க பச்சை மிளகாய் எல்லாமே வெந்துடுச்சு. நம்ம க்ரீன் கலராக இருக்கணுங்கிறதுனால இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், தூளெல்லாம் எதுவுமே போடலை. இப்போ நான் ஏற்கனவே பயிர் வெந்ததுனால பச்சை மிளகாய் வேகிறதுக்கு மட்டும் நம்ம லைட்டாக வேக வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சையாக கருவேப்பிலை போட்டோம்னால க்ரீன் கலராக இருக்கும். இப்போ அது கூட எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கொதிக்க விட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா தாளிக்க போகிறேன். காஞ்ச மிளகா ஒன்று ஒன்று கருவேப்பிலையும் போட போகிறேன். பச்சையாக கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை கூட நான் சின்ன வெங்காயம் நிறையா வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. ஆனால் நல்லா பொரிஞ்சிடணும், பொன்னிறமாக இல்லாமல் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்புறமா எடுத்து தான் நம்ம அந்த கிரேவியில் கொட்டணும். நல்லா வறுபட்டுறணும். இப்போ பாருங்கள், அந்த கிரேவி எப்படி க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம இதை கொட்டி ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதான். இப்போ பாசிப்பயிறு பாசிப்பயிறு கேரளா ஸ்டைல் ப க்ரீன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் செட் ஆகும். இடியாப்பம், ஆப்பம், புட்டு எல்லாத்துக்குமே செட் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் போட்டோன்னா இதோட கலர் கொஞ்சம் மாறிடுச்சு, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் புட்டு செய்ய போகிறேன். புட்டுக்கு வந்து நான் குழா புட்டு தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து புட்டு மாவு எடுத்திருக்கேன். புட்டு மாவு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அவிச்சு காய வச்சு வச்சுருக்கேன். வீட்டில் இடித்தது எப்படி சர்ருன்னு விழுது பாருங்கள். இப்படி இருக்கணும் மாவு. நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் தண்ணி தெளிச்சிட்டு பிசைஞ்சிக்கிறேன். உப்பை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும், ஒரேடியாக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கையால் தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு இப்படி பிசையணும். இப்படி தான் பிசறணும்னா எங்கே பார்த்தாலும் ஈவனாக தண்ணி வந்து கலந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். லைட்டாக தெளித்து தெளித்து தான் பிசையணும், ஒரேடியாக மொண்டு ஊற்றிடக்கூடாது. இப்போ நான் எல்லாத்தையும் தேய்ச்சி இதை மாதிரி எடுத்துட்டேன். இப்போ அது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக தேங்காய் போட்டுக்கிறேன். நம்ம கொஞ்சோண்டு சர்க்கரை கூட வேணா வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம், நான் போடலை, நீங்கள் வேணால் போட்டுங்க. இது கூட வெள்ளை சர்க்கரை கொஞ்சோண்டு போட்டு அவிச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த புட்டு குடத்தில் தான் புட்டு செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் தண்ணி வச்சு அடுப்பில் கொதிக்க விட்டுருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த புட்டு குடத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு இந்த வலையை போட்டுட்டு, அந்த சல்லடை மாதிரி இருக்கிற வலையை போட்டுட்டு அது கூட தேங்காய் ஃபஸ்ட்டு அடுக்கிக்கிறேன். ஒரு ரெண்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம் தேங்காய், நாலு அஞ்சு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். தேங்காய்லாம் அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. இப்போ வந்து நம்ம பெசரி வச்சுருக்க மாவை வந்து ரொம்ப அழுத்தி போடாமல் லைட்டாக அப்படியே அதில் போட்டுக்கிட்டே வரணும். ஒரு லேயர் லேயராக நம்ம எத்தனை லேயர் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக பாதி அளவு போட்ட பிறகு அப்புறமா கொஞ்சம் தேங்காய் போட போகிறேன். இப்போ பாருங்கள், பாதி அளவு போயிடுச்சா. இப்போ அடுத்தது ஃபுல்லாகிடுச்சு. இப்போ பாதி. இப்போ அது கூட இப்போ தே தேங்காயை போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு கைப்பிடி தேங்காய் போட்டுட்டு திரும்ப அடுத்தது நான் மாவு போடுறேன். மாவு முக்கால் பாகத்துக்கு மேலே வந்த பிறகு லைட்டாக அமுக்கி விட்டு, ரொம்ப அமுக்கக்கூடாது. இப்போ தேங்காய் வச்சு லைட்டாக அமுக்கி விட போகிறேன். லைட்டாக தான் அமுக்கணும், ரொம்ப அமுக்கணும்னா ஹார்டாகிடும், சாஃப்டாக இருக்காது புட்டு. இப்போ பாருங்கள், நான் அமுக்கிட்டு இப்போ மூடிட்டு போகிறேன். அவ்வளோதான், இப்போ வச்சாச்சு. இப்போ மூடிட்டு நான் அந்த புட்டு குடத்தில் வந்து அடுப்பில் வந்து கேஸில் இருக்குது, அதில் தூக்கி வைக்கிறேன் இதை. பாருங்கள், இப்போ வந்து இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து அந்த மேலே இருக்கிற ஹோல் வழியாக இது வந்து ஆவி வரும் நம்மளுக்கு. அப்போ வெந்துட்டான்னு நம்ம பார்த்துக்கலாம். இதில் இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். இப்போ நான் புட்டை வந்து இப்போ வந்து இந்த இலையில சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வெந்துருச்சு. அப்படியே எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துட்டு பாருங்கள். நல்லா அழகாக வெந்திருக்கு. பொறுமையாக எடுக்கணும். எப்படி வெந்திருக்கு பாருங்கள் அழகாக. இப்போ அடுத்தது நான் இன்னொன்று எடுத்திருக்கேன், அதையும் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு வாட்டி வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு தடவை அதை மாதிரியே வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டாவதும் எடு நான் எடுத்துட்டேன், அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் எப்படி இப்போ பாருங்கள், அந்த இது வலையை எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் உடச்சி விட்றேன், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது கூட நம்ம சர்க்கரை தேங்காய் போட்டும் சாப்பிட்லாம், தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிடலாம். இப்போ வந்து நான் அந்த க்ரீன் கிரேவி செஞ்சுருக்கேன் பாசிப்பயிரில், அதை தான் போட்டு ச காமிக்க போகிறேன். அப்புறமா கொஞ்சோண்டு வெள்ளைப்பாகு கருப்பட்டி பாகு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு காமிக்க போகிறேன். நம்ம காரத்துக்கு இதை போட்டுக்கலாம். ரொம்ப மைல்டாக தான் இருக்கும் காரம். காரம்லாம் நீங்கள் அதிகமாக வேணால் போட்டுக்கலாம். இப்போ நான் இன்னொரு பக்கம் பாருங்கள், சர்க்கரை பாகு கருப்பட்டி பாகு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சர்வ் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு எது பிடிச்சதோ எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கேரளா ஸ்டைல். இது தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இது வந்து சப்பாத்தி, பூரி, எல் தோசை கூட எல்லாம் எல்லாத்துக்குமே ஆப்பத்துக்கு இடியாப்பத்துக்கெல்லாம் செட் ஆகும் இந்த கிரேவி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.